Aug-3 சனிக்கிழமை ஆடி பெருக்குங்க. வழிபட வேண்டிய நேரம், பூஜை எந்த நேரத்தில் வழிபட்டால் வேண்டாம் அப்படின்னாலும் பணம் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த வழிபாட்டு முறையும் அதே சமயத்தில் இந்த ஆடிப்பெருக்கு நம்ம ஏன் கொண்டாடுறோம், இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிற பற்றியும், இந்த ஆடிப்பெருக்கோட சிறப்பு அப்படி என்ன அப்படிங்கிறத பற்றியும், நம்ம இந்த நாட்களில் வந்து நம்ம என்னென்ன விஷயங்கள் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து முழுமையாக தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதே மாதிரி இது வரக்கூடிய அந்த நேரம் வந்து ரொம்ப முக்கியம். அந்த ஆடிப்பெருக்கு வந்து எந்த நேரத்தில் வருது அப்படிங்கிறத பற்றியும் எல்லாத்தையுமே நம்ம முழுமையாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் நம்ம வீடியோவை இதான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வைப்பீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. ஜாதகம் பார்க்குறதுக்கு எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு WhatsAppல் ஹாய்னு சென்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த நம்பருக்கு call பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்க்குறதுக்கான அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அது எப்படிங்கிற டீட்டெயிலை உங்களுக்கு call பண்ணிங்கன்னா சொல்லுவாங்க. ஆடிப்பெருக்கு அப்படின்னாலே அன்னைக்கு எந்த ஒரு சுப காரியத்தையோ அல்லது வந்து தொழிலையோ வந்து பார்த்திங்கன்னா வழிபாட்டினையோ துவங்கணும் அப்படின்னா அதன் பலன் வந்து பல மடங்கு வந்து இருக்குங்க. அதாவது இது வந்து பெருக்கத்துக்குரிய நாள் அப்படிங்கிறதுனாலையும் சுப காரிய பேச்சுக்கள் பல இந்த நாளில் துவங்கப்படுது அப்படிங்கிறதுனால தாங்க ஆடிப்பெருக்கு இந்த ஆண்டு எந்த நாளில் வருது, எந்த நாளில் என்ன செய்யணுங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஆடிப்பெருக்கு அப்படின்னா ஆடி மாதத்தில் மிக சிறப்புக்குரிய நாட்களில் ஒன்று ஆடிப்பெருக்கு. ஆடி மாதத்தில் 18வது நாளில் தமிழகத்தில் உள்ள ஆறுகளில் நீர் பெருக்கெடுத்து ஓடுங்க. இந்த நாளில் நதிகளை தங்களோட வீட்டு பெண்ணாக பாவித்து வரவேற்று வழிபடுவது தமிழர்களோட வழக்கம். இதைத்தான் ஆடிப்பெருக்கு, ஆடி 18, ஆடி 18ஆம் பெருக்கு அப்படின்னு பல விதமாக பெயர்களில் நாம் கொண்டாடுறோம். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நீர்நிலைகளில் போய் பூஜை செய்து வழிபட்டால் நம்மோட வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் மங்களங்களும் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி பெருக்கோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதத்தில் சுப காரியத்து மாதத்தில், அதாவது ஆடி மாதத்தில் சுப காரியங்கள் எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆடி பெருக்கு அன்னைக்கு புதிய தொழில் துவங்கிறது, தொழில் விருத்திக்கான முதலீடுகள் செய்கிறது, திருமணம் போன்ற சுப காரிய பேச்சுக்களை துவங்கிறது, சுப காரியங்களுக்கு புடவை, நகை இந்த மாதிரி பொருட்களை வாங்கிறது, இதை எல்லா மக்களும் வழக்கமாக வச்சிட்ருக்காங்க. காரணம், இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா துவங்கினா அது பெருகி கொண்டே போகும் அப்படிங்கிறது ஐதீகம். அது நடந்துட்டுருக்கிறனால தான் இந்த அளவுக்கு இந்த ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது ரொம்பவுமே பிரசித்தி பெற்றதாகவும் இருக்குதுங்க. அதே சமயத்தில் இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடிப்பெருக்கின் போது காலையிலேயே ஆற்றங்கரை அல்லது கடற்கரைகளுக்கு குடும்பத்தோடு போயிட்டு மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சு அதுக்கு அருகம்புல் படைச்சி முதல்ல வழிபடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, தேங்காய் பழம் இதெல்லாம் வச்சு விளக்கேற்றி குலதெய்வத்தையும் நீர் மகளையும் வழிபடுவாங்க. பல வகையான சாதனங்கள் படைத்தும் வழிபடுவாங்கங்க. அதே மாதிரி புதிதாக திருமணமான தம்பதிகள் ஆற்றில் பார்த்திங்க அப்படின்னா போய் நீராடி கிழக்கு முகமாக நின்று தங்களோட திருமண மாலைகளை ஆற்றில் விட்டு தங்களின் இல்லற வாழ்க்கை எல்லா செல்வங்களும் குறைவில்லாமல் பெருகி வர வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்வாங்கங்க. இது நிறைய இடங்கள்ல நீர்நிலைகளில் பார்த்தீங்க அப்படின்னாலே இது நடக்குங்க. அதே மாதிரி இந்த சமயத்தில் இந்த தாலிச்சரடு மாற்றம் வைபவம் நடக்குங்க. புதுசாக திருமணமான பெண்கள் பார்த்திங்கன்னா, ஏற்கனவே திருமணமான பெண்கள் அயோத்தியர், அதாவது மூத்த சுமங்கலி பெண்களோட கைகள்னால் தாலிச்சரடுனா மாற்றிக்கொள்வாங்க. ஆடிப்பெருக்கில் தாலிச்சரடு மாற்றினா கணவரோட ஆயுள் நீடிக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே போல் திருமணமாகாத கன்னி பெண்களும் தங்களுக்கு விரைவில் நல்ல கணவர் அமைய வேண்டும் அப்படின்னு நீர்மகளை வழிபட்டு மஞ்சள் கயிறு கழுத்தில் போட்டுப்பாங்க, இல்லைன்னா கையில் கட்டிப்பாங்க. ஆற்றில் விளக்கேற்றியும் விளக்கு விட்டும் வழிபடுவாங்க. அதே மாதிரி இந்த ஆடிப்பெருக்கு கொண்டாட காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் மழைக்காலத்தின் துவக்க மாதம். அதனால் நீர்பிடி இடங்களில் பெய்த மழைன்னு காரணமாக ஆறுகளில் நீர் பெருகி வருங்க. இந்த நீரை விவசாயத்திற்கு பயன்படுத்தி நல்ல விளைச்சல் பார்க்கலாம். அந்த நம்பிக்கையோட விவசாயிகள் விதை விதைப்பாங்க. ஆடியில் நெல் விதைத்தா தை மாதத்தில் அறுவடை செய்ய முடியும். அதனால் விவசாயிக்கு தேவையான நீர் குறைவில்லாமல் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதும், விவசாயம் செழிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடப்படுவது வழக்கங்க. காவேரி ஆற்றினை தங்களோட வீட்டு பெண்ணாக நினச்சி ஆடி பெருக்கு அன்னைக்கு சீர் படைத்து வழிபடும் வழக்கமும் சில இடங்களில் இருக்குதுங்க. சரிங்க, இந்த ஆடி பெருக்கு 2024ஆம் தேதி என்ன நேரத்தில் நம்ம வந்து இதை வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு ஆடி பெருக்கு விழா Aug-3ஆம் தேதி சனிக்கிழமை வருதுங்க. அன்றைய தினம் மாலை 4:55 வரை சதுர்த்தசி திதியும் அதற்கு பிறகு அமாவாசை திதி துவங்கி விடுதுங்க. இது முன்னோர் வழிபாட்டிற்குரிய ஆடி அமாவாசை தினம்ங்க. சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரையிலான நேரம் ராகு கால நேரங்க. பகல் 1:30 to 3 மணி வரையிலான நேரம் யமகண்ட நேரங்க. அதனால் இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் ஆடி பெருக்கு வழிபாட்டினை மேற்கொள்ளுங்க. இந்த மாதிரி வழிபாட்டினை நீங்கள் மேற்கொள்கிறதுனால நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் கூட உங்களை தேடி பணம் அப்படிங்கிறது வந்து கொண்டே இருக்குங்க. உங்களுடைய பண பிரச்சனை அப்படிங்கிறது இருந்த இடம் தெரியாமல் போகும் அப்படிங்கிறதுல ஒரு டவுட்டே உங்களுக்கு வேண்டாங்க. அதே மாதிரி வந்து இந்த ஆடி பெருக்கு வந்து நம்ம வந்து வழிபடுறது அப்படிங்கிறது வீட்லேயுமே வந்து நிறைய வந்து வழிபடுவாங்க. அதே மாதிரி இந்த ஆடி பெருக்கு நம்ம வழிபடுறதுனால என்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடிப்பெருக்கு நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரனும் அமையும். அதே மாதிரி புது மணப்பெண்கள் ஆடிப்பெருக்கன்று தாலி பெருக்கி போடுவாங்க. சுமங்கலி பெண்கள் புதிய மஞ்சள் கயிறு மாற்றிக்கொள்வாங்க. இது மூலமாக கணவரோட ஆயுள் அதிகமாகும் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. கண்டிப்பாக இந்த ஆடிப்பெருக்கை மிஸ் பண்ணாமல் இந்த வழிபாட்டை செய்யுங்க. உங்களுக்கு இப்படி நீங்கள் வழிபடும் போது உங்களுடைய செல்வம் அப்படிங்கிறது சேர்ந்து கொண்டே இருக்குங்க. நன்றி.